ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக இருப்பீங்க நம்பருமே. நான் என்ன நல்லாயிருக்கேன். இன்றைக்கி நான் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா ஆய்க்குடி கோவிலுக்கு தாங்க கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ அது என்ன கோவில் அப்படின்னா அக்கறை சுடலமாட சுவாமி கோவிலுக்கு தான் போகிறோம். என்னடா ஒரே கோவில் கூட வீடியோவாக வருதுன்னு நினைக்காதீங்க. ஆடி மாதம் இல்லைங்களா? ஆடி மாதம்னாலே அம்மன் கோவில் திருவிழா இந்த மாதிரி நிறைய இருக்கும் இல்லைங்களா? வாங்க நம்ம பார்க்கலாம் இந்த கோவில் கூட எப்படி நல்லா நடக்குதுன்னு. நான் ஃபஸ்ட் டைம் தாங்க இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். உங்களுக்குமே இங்கே இருக்கிற தெய்வங்களோட அருள் வந்து கிடைக்கட்டும். யாரெல்லாம் இந்த சாமிக்கு குலதெய்வம் இருக்கும் இல்லைங்களா, அவங்க எல்லாருமே இந்த வீடியோவுக்குன்னு சாமியோட அருள் வந்து உங்களுக்குமே கிடைக்கட்டும். ஓகேங்களா? நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலுக்கு போயிருந்தேன். பரவாயில்ல, எனக்கு இறங்குனதுமே கொஞ்சம் பக்கத்தில் தான் இருந்தது. கோவில் பார்க்க சூப்பராக இருந்தது. போனதுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா இருந்தது. எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. பூஜை பண்ணுறதுக்காக சாமிக்கு அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, திரை போட்டிருந்தாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா வில்லுப்பாட்டு படிச்சுட்டு இருந்தாங்க. வில்லுப்பாட்டு கேட்குறது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா சாமியோட கதையை வந்து அவ்வளோ அழகாக எடுத்து சொல்லுவாங்க. இடையில இடையில நிறைய கிளைக்கதைகள் நிறைய வரும் இல்லைங்களா? எல்லாமே சூப்பராக இருக்கும். அதெல்லாம் அப்படியே ஜாலியாக கேட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டு முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து தீப ஆரத்தி காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. சாமியை வந்து நம்ம நேர்லலாம் கொஞ்சம் பார்க்க முடியாது, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வீடியோ சாமி ஃபுல்லாக அந்த பழங்கள் எல்லாம் வச்சு நல்லா மறைச்சிருந்தாங்க. அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. சாமிக்கு நல்லபடியாக வேண்டினோம், நல்லபடியாக திருப்திகரமாக வந்து சாமி கும்பிட்டோங்க. நல்லா எப்படி பக்கத்தில் இருந்தாலுமே ஆனால் சாமி தெரிஞ்சுது எங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சாமி தெரிஞ்சுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே அப்படியே கவர் பண்ணியிருப்போம். ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா அந்த சாமி வந்து ஆடிட்டு இருந்தாங்க. அப்படியே எல்லாமே பார்த்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே பார்த்திங்கன்னா ஸோ நானும் இது வந்து தங்கச்சி வீட்டோட குலதெய்வ கோயில். ஸோ நான் அங்கே போயிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட பெரியவங்க எல்லோரும் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா இந்த கோயில் கூட வந்து நல்லா சூப்பராக போச்சு. இது வந்து 3 நாள் திருவிழாவாக கொண்டாடுவாங்க, திங்கள், செவ்வாய், புதன். ஸோ நான் பார்த்திங்கன்னா என்னால் 3 நாளும் போக முடியாது. ஸோ செவ்வாய்க்கிழமை காலையில் மட்டும் போயிட்டு ஒரு 11:30 மணி வாக்கில் கிளம்பிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 2:30க்கு நான் வந்து திருப்பி வந்தாச்சு. ஏன்னா குழந்தைங்க ஸ்கூல் போயிருந்தாங்க, அவங்கள மட்டும் ஸ்கூல் அனுப்பிட்டு நான் அப்படியே கிளம்பி வந்துட்டேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தீப ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு சாமிக்கு வந்து மத்தியான பூஜை கொடை எல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க எல்லாருமே வந்து தனியாக சாமி ஆட்டம் ஆடுறவங்களுக்கு வந்து தனியாக எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். இங்கே வந்து சொன்னோம்ல அம்மன் சாமி இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா இன்னும் பார்த்திங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம நிறையா கோயிலுக்கு போய் இந்த மாதிரி திருவிழா பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படின்னா மற்ற நாளில் நம்ம பெருசாக வந்து நம்ம கோயிலுக்கு போக மாட்டோம் இல்லைங்களா? அதுவும் அந்த திருவிழா சமயத்தில் பார்த்திங்கன்னா அதுக்கே ஒரு தனி வைப்ரேஷன் வந்து அந்த கோயில் ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே பார்த்திங்கன்னா சாமியை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. சாமிக்கிட்ட அவ்வளோ வேண்டுதல் வைப்பாங்க இல்லைங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. ஸோ நானுமே பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்தெந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கத்தில் கோயிலுக்கு போய்ட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். நல்லா இருந்துங்க, திருப்திகரமாக இருந்தது. அடுத்தா பார்த்திங்கன்னா மதியம் வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. ஸோ சாம்பார் சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா மோர், பாயாசம், வடை, ஸோ எல்லாமே பொரியல், அவியல், பச்சடி எல்லாமே வச்சுருந்தாங்க. நல்லபடியாக சாப்பிட்டாங்க. சாமியுமே நல்லா கும்பிட்டேன். மனசும் நிறைஞ்சது, நல்லபடியாக வயிறும் பசிச்சிருது. நல்லபடியாக சாப்பாடும் சாப்பிட்டு மனசும் வயிறும் நிறைஞ்சு நல்லபடியாக வீட்டுக்குமே வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friend.